கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, மகளே, மகனே, இப்ப வேண்டான்னு நிறைய பேர் உன்னை புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப நீ வேண்டான்னு நிறைய பேர் சொல்றாங்க. சொந்தக்காரங்க வேண்டான்னு சொல்றாங்க, சுத்தி இருக்கிறவங்க வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துக்கு பிற்பாடு ஆண்டவர் உங்களை எப்பிராயீமா மாத்துவாரு. நீங்க இருந்தா தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு. நீங்க இருந்தாதான் அந்த பங்கன்ல சந்தோஷம். உங்களை சத்துருக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவேன். நம்புறவங்க கரங்களை தட்டி, முழு பலத்தோடு கரங்களை தட்டி, எஸ், எஸ், பிரைஸ். எப்பிராயீம யாரும் உதறி தள்ள முடியாது. எப்பிராயீம அசட்டை பண்ண முடியாது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு.